சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா தன திருமறையிலே 20வது அத்தியாயம் தாஹா என்று ஆரம்பிக்குமில்ல, இந்த தாஹா என்ற அத்தியாயம், அந்த அத்தியாயத்தில் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு அந்த ரெண்டாவது வசனத்தை தாஹா என்று முடிந்தவுடன் அடுத்து வரக்கூடிய அந்த வசனத்தில் மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா, இந்த திருக்குர்ஆனை, இந்த வேதத்தை நாம் உங்களை சிரமப்படுத்துவதற்காக வேண்டி இறக்கி அருளவில்லை. அதாவது இஸ்லாமிய மார்க்கம் என்பது மக்களை சிரமப்படுத்துவதற்காக இல்லை என்று என்ன செய்றான்னு சொன்னால் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா தெளிவாக அந்த வசனத்தில் சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு நம்ம உலகத்தில் அல்லாஹ்வை அறிந்து கொள்ளாத காரணத்தினால், அல்லாஹ்னா யாரு அப்படின்னு தெரிந்து கொள்ளாத காரணத்தினால் நாம் என்ன செய்கிறோம்னு சொன்னால் மார்க்கத்தினுடைய பல காரியங்களை நமக்கு சிரமமானதாக நாம் நினைக்கின்றோம். உதாரணத்திற்கு ஃபஜ்ர் தொழுகணும், தூக்கத்திலிருந்து நான் எழ வேண்டுமே என்று என்ன செய்யறேன்னு சொன்னால் சிரமப்படுகின்றோம். நம்ம இன்னைக்கு பல பேர் 100க்கு 80 பேர்த்துக்கு மேலே என்ன செய்கிறோம்னு சொன்னால் ஃபஜ்ர் தொழுகிறது இல்லை, ஃபஜ்ர் தொழுகைக்கு நாம் வர்றதே இல்லை. ஒரு வக்து ரெண்டு வக்து தொழக்கூடியவங்க கூட ஃபஜ்ர் தொழுகையை மிஸ் பண்ணுற நிலைமை என்ன செய்யறேன்னு சொன்னால் நாம் பார்ப்போம். காரணம் சிரமம், தூக்கத்திலிருந்து எழுவது சிரமம் அப்படிங்கிற ஒரு அந்த சிரமத்தை நாம் முன்னால் கொண்டு வந்து வைத்துக் கொள்கிறோம் மார்க்கத்தை அறியாத காரணத்தினால். அதே போல் இன்னைக்கு நம்ம நிறைய மக்களிடத்துல வட்டி புழக்கத்தை நாம் பார்க்கிறோம். கொடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க, வாங்குறவங்களும் இருக்கிறாங்க, அதை பயன்படுத்தக்கூடியவங்களும் இருக்கிறாங்கன்னு பார்க்கிறோம் நம்ம. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் வட்டி அல்லாஹ் தடை செய்திருக்க, வட்டி இல்லைன்னா வாழ முடியாதுங்க, வட்டி இல்லைன்னா சாப்பாடு கிடைக்காதுங்க, வட்டி வாங்குறதுக்கு ரொம்ப அவசிய தேவைங்க, நான் வட்டிக்கு வாங்கி தாங்க ஆகணும் அப்படின்னு சொல்லி மார்க்கம் அறிந்தவர்களே அந்த காரியத்தை செய்யக்கூடிய நிலையை பார்க்கிறோம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் மார்க்கத்தை அறிந்திருக்கிறார்களே தவிர அல்லாஹ்வை அறிந்து கொள்ளவில்லை என்பதுதான் நாம் இங்கே சொல்ல வருகிற செய்தியை புரிந்து கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கிறது. ஆக மார்க்கம் என்பது சிரமம் அல்ல, காரணம் நாம் அல்லாஹ்வை அறியாத காரணத்தினால் இது போன்ற சாக்கு போக்குகளை நாம் சொல்லுகிறோம் என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எத்தியோப்பியாவில் இருந்து அவங்க வந்தவங்க, வருகை தந்தவங்க, அடிமை. அவங்க வந்து மக்காவில் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, மக்காவினுடைய தலைவர்களிடத்துல வந்து அடிமைப்பட்டு கிடந்தவர்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு அல்லாஹ் எந்த அளவுக்கு சிறப்பை கொடுத்தா, இன்னைக்கு எல்லா பள்ளிகளிலேயும், இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசல்களிலேயும் பாங்கொலிக்கப்படுகிறது அல்லவா? இந்த பாங்கை சொல்லுவதற்கான சந்தர்ப்பத்தை பெற்றவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க. எவ்வளவு பெரிய சிறப்பு! காரணம் என்ன? அடிமைப்பட்டு கிடந்தாலும் கூட, அடி உதை வாங்கினாலும் கூட, உயிர் போகிவிடுமோ என்ற நிலை இருந்தாலும் கூட, அவர்கள் அல்லாஹ்வை அறிந்த காரணத்தினால் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இந்த மார்க்கத்திலே அவர்கள் நிலைத்திருந்தார்கள். அஹத் அஹத் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வை அறிந்தால் அந்த சிறப்பு என்பது, அந்த உயர்வு என்பது கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே மக்காவில் இருந்த அபூஜஹில் கடைசியில் என்ன நிலைங்க, பத்ர் யுத்த களத்தில் கொல்லப்பட்டு இழிநிலை ஏற்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பின் காரணம் என்ன? அல்லாஹ்வை அறிந்து கொள்ளவில்லை என்பதுதான் சொல்லப்பட்டுச்சு. நிறைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்து சொல்லி சொல்லி பார்த்தாங்க. கடைசியில அல்லாஹ்வை அறிந்து கொள்ளாத காரணத்தினால் என்ன ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா, அபூஜஹிலுக்கு அங்கே இழிவு ஏற்பட்டது. இன்று வரை உலகம் வரலாறு அதை பேசிக்கொண்டே இருக்கிறது. கியாமத்து நாள் வரை அது பேசப்படும் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அதே போன்று பாரசீகத்திலிருந்து வந்த சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க எவ்வளவு பெரிய சிறப்புகளை பெற்றாங்க அப்படிங்கிற நம்ம உலகத்தில் இன்னைக்கும் அது பேசப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அகழ் யுத்தம் நமக்கெல்லாம் நினைவுக்கு வரும். மதீனாவை சுற்றி அகழ் வெட்டி ஒரு போர், தற்காப்பு போர் ஒன்று நடைபெற்றது அப்படிங்கிற நமக்கு தெரியும். அந்த யோசனையை சொன்னவர்கள் சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க. இன்னைக்கு வரைக்கும் வரலாறு பேசிக்கொண்டு இருக்கிறது. அவர்களை கியாமத்து நாள் வரை போற்றி அந்த வரலாறு பேசப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் அதே மக்காவிலே வாழ்ந்து கலிமாவை சொன்னதை போன்று நடித்த அப்துல்லாஹ் இப்னு உபை நயவஞ்சகனின் தலைவனாக மாறி போனான். முனாஃபிக்குகளின் தலைவன் என்று சொல்லி இன்று வரை இழிந்த அந்த வார்த்தைகள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. கியாமத்து நாள் வரை பேசப்படும் என்பதை நாம் பார்க்கும். காரணம் என்ன? சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அல்லாஹுவை அறிந்து கொண்டார்கள். எங்கிருந்தோ வந்தாலும் கூட, எங்கேயோ இருந்து பாரசீகத்தில் இருந்தவர்கள் வந்தாலும் கூட, அந்த தேடல், இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஆவல், அந்த தேடல், ரப்பை அறிந்து கொண்டார்கள். எனவே சிறப்பிற்குரியவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதும், உபை இப்னு சலூல், அப்துல்லாஹ் இப்னு உபை என்று சொல்லப்படக்கூடியவன் அல்லாஹ்வை அறிந்து கொள்ளாமல் முனாஃபிக்தனம் செய்த காரணத்தினால் இழிந்த நிலையிலே இன்று வரை பேசப்படுகிறார் என்று நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அதே போன்று பாருங்க, ரோம் தேசத்தில் இருந்து வந்த ஒரு தோழர், ரோம் நாட்டிலிருந்து வந்த ஒரு தோழர் சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் இன்னைக்கு வரைக்கும் வரலாறுகளிலே புகழ்ந்து பேசப்படுகிறார்கள். அவர்கள் உயர்ந்த அந்தஸ்துகளை கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன? அவர்கள் அல்லாஹுவை அறிந்து கொண்டார்கள். ஆனால் அதே மக்காவிலே இருந்த அபூ லஹப் குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு அத்தியாயத்தை இறக்கி வச்சுட்டான். தப்பத் யதா அபீ லஹப்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு அத்தியாயத்தை இறக்கி வச்சு கியாமத்து நாள் வரை குர்ஆன் இருக்கின்ற காலம் எல்லாம் அந்த சூறாக்கு ஓதப்பட்டு கொண்டே உனக்கு இழிந்த நிலை இருக்கிறது என்பதை எப்படி நீ மரணித்தாய், உன்னுடைய மரணம் எப்படி, உன்னுடைய மனைவியின் மரணம் எப்படி என்றெல்லாம் அங்கே சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிற காரணம் என்ன? அல்லாஹுவை அறிந்து கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை என்கிற நிலைதான் காரணம்தான் அன்பிற்கினியவர்களே என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுவை அறிந்து கொண்டால் நிச்சயமாக உலகத்திலே நமக்கு சிறப்பு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தினுடைய படைப்புகளை பாருங்களேன். சூரியனை பார்க்கிறோம், சந்திரனை பார்க்கிறோம், நட்சத்திரங்களை பார்க்கிறோம், இதோ மழை பொழிந்து கொண்டிருக்கிறது, மழை நீரை பார்க்கிறோம், மழை இல்லாத காலங்களில் அடிக்கின்ற வெப்பத்தை, சூரிய வெப்பத்தை பார்க்கிறோம். இது எல்லாம் ஒரு விதமான உலகத்தில் என்ன செய்யுன்னு சொன்னா தேவைகளாக இருக்கிறது. உலக தேவைகள் எல்லாம் தேவை. அல்லாஹ் மனசேரான்னு சொன்னா அவ்வப்பொழுது அதை மாற்றி மாற்றி கொடுத்து கொண்டே இருக்கிறான். நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல படைக்கப்பட்டிருக்கிற பொருட்கள் எல்லாம், படைப்புகள் எல்லாம் இரண்டு காரணங்களுக்காக. ஒன்று மனிதனின் தேவைக்காக. மனிதனின் தேவைக்காக என்பதை புரிந்து கொள்வான் என்று சொன்னால் அதை ரப்பை அறிந்து கொள்ளுவான், படைத்தவனை அறிந்து கொள்ளுவான். அப்படி அறிந்து கொள்ளுகிற பொழுது அவன் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க ஆரம்பித்து விடுவான். இன்னொரு காரணம், அந்த படைப்புகள் எல்லாம், இந்த படைப்புகள் எல்லாம் எதற்காக வேண்டி என்று சொன்னால் இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டியே படைக்கப்பட்டிருக்கு. படைத்ததனுடைய நோக்கம் மனிதனுக்காக. இரண்டாவது இன்னொரு முக்கியமான நோக்கம் படைத்தவனை அறிந்து கொள்வதற்காக வேண்டி என்கின்ற ரெண்டு காரணங்களுக்காகத்தான் இந்த படைப்புகள் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் அன்பிற்கினியவர்களே இந்த நேரத்தில் நாம் நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு அல்லாஹ்வை அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை, அவன் பக்கம் நெருங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.